வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான மக்கள் ரயிலை பயன்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது சென்னை. ஏன்னா பெரும்பாலானவங்க சென்னைக்கு வேலைக்கு செல்வது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று தான். நம்முடைய எல்லா மாவட்டங்கள்லையும் இருந்து சென்னைக்கு மக்கள் இடம்பெயர்ந்து அங்கே வேலை பார்க்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடியுது. பெரும்பாலும் அவங்க இந்த பேருந்துகளை பயன்படுத்துறதை விட அந்த கூட்ட நெரிசலில் மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால ரயில்களையே அதிக அளவில் பயன்படுத்துகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த சீசன் டிக்கெட் எடுத்து மின்சார ரயில்களில் பயன்படுத்தக்கூடியவர்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. இப்போது தாம்பரத்திலிருந்து கடற்கரை வரைக்கும் அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுகிறது. மின்சார ரயில்கள் செங்கல்பட்டிலிருந்தும் இயக்கப்படுகிறது. 1-2 ரயில்கள் இயக்கப்படுகிறது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு வாடகை அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறதுனால பெரும்பாலான மக்கள் இந்த செங்கல்பட்டு மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய அவுட்டர் ஏரியாவில் தங்கி தினமுமே சென்னைக்கு வேலைக்கு சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள். 1-2 இயக்கப்படக்கூடிய அந்த செங்கல்பட்டிலிருந்து பீச் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ரயில்கள்லையும் கூட்டம் அலைமோதக்கூடியதை நம்மால் பார்க்க முடியும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, 3 ரயில் பாதைகள் இதுவரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் 2 ரயில் பாதைகள் பெரும்பாலும் என்ன அப்படின்னா இந்த எக்ஸ்பிரஸ் ரயில்கள் போகிறதுக்கு வர்றதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு ரயில் பாதை மின்சார ரயில் பாதைக்கும் யூஸ் பண்ணுறாங்க. அந்த 3 ரயில் பாதைக்குள்ளே தான் மாற்றி மாற்றி போய்க்கணும். ஆக இந்த கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக ரயில்வே ஒரு கோரிக்கையை வச்சுருந்தாங்க. 4வது ரயில் பாதை வேண்டும். கிட்டத்தட்ட தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய 30.2 கிலோமீட்டர் தூரத்துக்கும் 4வது ரயில் பாதை அமைக்கப்பட்டுட்டா 2 ரயில் பாதைகள் செப்பரேட்டாகவே மின்சார ரயில்கள் இயக்குவதற்கு பயன்படுத்தப்படும். மீதம் இருக்கக்கூடிய 2 பாதைகள் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மற்றும் மற்ற பேசஞ்சர் ரயில்களுக்கு பயன்படுத்தப்படும். அப்படி பயன்படுத்தப்படுவதன் மூலமாக அதிகப்படியான ரயில்கள் தாம்பரத்தோடு நிற்காமல் செங்கல்பட்டு வரைக்கும் நீட்டிக்கப்படும். ஆக இயக்கப்படக்கூடிய 1-2 மின்சார ரயில்களில் இருக்கக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது குறையும், கூட்ட நெரிசல் கணிசமாக குறையும். அப்படிங்கிறதுனால ரயில்வேவுக்கு இந்த ஒப்புதல் அனுப்பிச்சிருந்தாங்க. ரயில்வே அமைச்சகம் இந்த ஒப்புதலுக்கு அனுமதி அளித்திருக்கிறது. இப்போது எல்லா திட்டங்களும் ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒப்புதல் கிடைச்சிருச்சு அப்படின்னா கூடிய விரைவில் இந்த ரயில் பாதை அமைக்கப்படுவது உறுதியாகிவிட்டது. கிட்டத்தட்ட 750 கோடி ரூபாய் வரைக்குமே செலவாகும் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. இதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டு விட்டதால் இமீடியட்டாக அனைத்து பணிகளுமே நடைபெறுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. 4வது ரயில் பாதை அமைக்கப்படும் பட்சத்தில் அதிகப்படியான மக்கள் செங்கல்பட்டிலிருந்து சென்னைக்குள் சென்று வருவதற்கு எளிதாகவும் இருக்கும், அதே நேரத்தில் அது பயனுள்ளதாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவதற்கான வாய்ப்பும் கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.